சற்று முன் பீகார் தேர்தலில் போட்டியின்றி அபார வெற்றி பெற்ற இந்தியா கூட்டணி, அதிர்ச்சியில் மோடி. பரபரக்கும் பீகார் தேர்தல். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இவ்வாண்டு இறுதிக்குள் நடத்தப்பட இருக்கிறது. இதற்கான தேர்தல் பணிகளில் பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் ஏற்கனவே ஈடுபட்டு வருகின்றன. அதேபோல பீகாரின் தேர்தல் முடிவுகள் அடுத்த ஆண்டு நடக்கும் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் எதிரொலிக்கும் என்றே கூறலாம். இந்த நிலையில் பீகார் மாநில சட்டசபை தேர்தல் கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. அது குறித்து கொஞ்சம் விரிவாக பார்த்தால் தற்போது தகவல்கள் தெரிய வரும். இந்திய அரசியலில் பீகார் மாநிலம் எப்போதும் தீர்மானிப்பு, அதாவது தன்மை கொண்டதாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலிலும் இதே நிலை நிலவியிருக்கிறது. இந்த கருத்து கணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதத்தில் நடத்தப்பட்டு இரண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு பேரின் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாம். இதில் பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து வலிமையாக இருக்கிறது என்பதை காட்டி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் என்டிஏ நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. அது இப்போதோ முப்பத்தி ஆறு சதவீதத்தை பெற்று குறைய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த உயர்வு, அதாவது இந்த உயர்விலிருந்து தற்போது குறைந்திருப்பதாகவும் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசின் பின்புலம் குறைந்திருப்பதாகவும் இது முக்கிய பங்களிப்பாக இருப்பதால் வாக்கு சதவீதமானது குறையவும் அதாவது அதிகப்படுத்தவும் அதிக வாய்ப்பிருப்பதாக காரணங்களும் கூறுகிறது. மறுபுறமோ இந்தியா கூட்டணி வாக்கு சதவீதத்தில் சிறிய முன்னேற்றம் தான் காண்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்ற நிலையில் தற்போதோ நாற்பத்தி நான்கு சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. இது வாக்காளர் மனநிலையில் சிறு மாற்றத்தை காட்டினாலும் இடங்களை பெறும் அளவுக்கு போதுமானதாக கருதப்படவில்லை. பீகாரில் மொத்தம் நாற்பது மக்களவைத் தொகுதிகள் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்டிஏ முப்பது இடங்களை கைப்பற்றியது. தற்போதைய கணிப்பில் இருபத்தைந்து தான் பெறும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்தியா கூட்டணி அதில் ஒன்பது இடங்களை மட்டுமே முன்னில் பெற்றிருந்தது. இம்முறையோ பதினைந்து இடங்களை மேற்பெற்று அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. இதன் மூலம் என்டிஏ கூட்டணியை விட பீகாரில் நமது இந்தியா கூட்டணி அதிக வாக்குகளை பெற்று அதிக இடங்களையும் பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பீகாரின் அரசியல் நிலைமைகள் எப்போதும் பலத்த போட்டியை உருவாகுவையாகும். கூட்டணி அரசியலில் இருக்கை பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள், பிரச்சார போஸ்டர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், சர்ச்சைகள் போன்றவை அரசியல் சூழலை சூடுபிடிக்க செய்துள்ளது. இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் லோக்சபா தேர்தல் நிலவரத்தை காட்டுகின்றன. ஆனாலோ பீகாரின் சட்டமன்ற தேர்தல்கள் முற்றிலும் வேறு அரசியல் சூழலில் நடைபெறுகிறது. அங்கு உள்ளூர் பிரச்சனைகள், சாதி சார்ந்த வாக்குகள், கூட்டணி அரசியல் மற்றும் பிரதேச அடிப்படையிலான முடிவுகள் மாறுபட்ட தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இதனால் தற்போது வரும் தேர்தலில் பீகாரில் இந்தியா கூட்டணி தான் பலம் வாய்ந்த கூட்டணியாகவும் அதிக இடங்களை கைப்பற்றும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.